என்பிபி அரசாங்கத்தில் மத மற்றும் கலாச்சார பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினுடைய பிரதி அமைச்சர் பதவியை வகிக்கும் ஆலிம் மௌலவி முனீர் முலஃபர் அவர்களுக்கும் இந்த அரசாங்கம் லஞ்சம், ஊழல் போன்றவைகளை விட்டும் ஒரு பிரயோஜனமான சுத்தமான பிரயாணம் செல்வதாகத்தான் மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு உங்களுக்கு வாக்குகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பதவிகள், அந்தஸ்துகள் இன்று உம் கையில் தரப்பட்டிருக்கிறது. எனவே வக்குஃபு சொத்துக்கள் வக்குஃபு சொத்துக்கள் நம்முடைய மூதாதையர்கள் மஸ்ஜிதுகளாக, மதரசாக்களாக, அவைகளுக்குண்டான இலாபம் பெறக்கூடிய காணி பூமிகளாக, சொத்து செல்வங்களாக முற்படுத்தி விட்டு சென்றார்கள். இன்று அதிகமான வக்குஃபு சொத்துக்கள் மஸ்ஜிதுகளுக்கும் மதரசாக்களுக்கும் வருமானம் தரக்கூடியவைகள் பலரால் அவைகள் திருடப்படக்கூடிய, ஊழல்கள் நடைபெறக்கூடிய இடமாக மாறிவிட்டது. இலங்கையில் இனி மாற்றப்பட வேண்டிய ஒரு தலைப்பாக, பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பாக இது உருவாக்கம் பெற்றிருக்கிறது. காரணம், இருபது இருபத்தைந்து வருடங்களாக இவைகள் பேசப்படவில்லை, இவைகள் பற்றி கண்காணிக்கப்படவில்லை. யார் இவைகளை கண்காணிக்கப்பட வேண்டியவர்களாக பதவிகளிலே மஸ்ஜிது நிர்வாகிகளாக, மதரசாக்களுடைய நிர்வாகிகளாக, வக்குஃபு சபையிலே இவைகளை கண்காணிக்கக்கூடிய அரசாங்க ஊதியங்களுடன் கூடி அங்கு அமர்ந்திருந்த நிர் நிர்வாகத்தினர்கள், அந்த அதிகாரிகள் கூட இந்த மோசடிகளுக்கு, ஊழல்களுக்கு ஊக்குவிப்பும் ஒத்துழைப்பும் வழங்கியமை வரலாற்றின் கருப்பு புள்ளியாக இடம்பெறுகிறது. இவைகள் மாற்றப்பட வேண்டும், இவைகள் பேசப்பட வேண்டும். இவைகளுக்குண்டான முன்னெடுப்பு இனியும் செய்யாவிட்டால் இதைவிட அதிகமான மோசமான நிலைக்கு அல்லாஹ்வுடைய வீடுகள், இறை இல்லங்கள், வக்குஃபு சொத்துக்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். ஹைர். ரெண்டு மஸ்ஜிதுகள் சம்பந்தமான தரவுகளை உங்களுக்கு தருகிறேன். ஒன்று கொழும்பு, பிரதான இடமா கொழும்பு. ரெண்டாவது காண்டி மாவட்டத்திலே முஹியத்தீன் ஜும்மா மஸ்ஜித், இலக்கம் இருபத்தி ஐந்து, மடவள வீதி, கட்டுகஸ்தோட்ட. அவங்க வக்குஃபு சபையினுடைய வேண்டுகோளுக்கிணங்க காட்சிப்படுத்திய ஒரு தரவு இங்கு பேசப்படுகிறது. மஸ்ஜித் வக்குஃபு சொத்துக்களில் குடியிருப்பாளர்களின் விவரங்கள் என்று இலக்கம் ஒன்றிலிருந்து இலக்கம் பத்தொன்பது வரையிலான சொத்துக்கள் வாடகைக்கு கொடுக்கப்பட்டு இன்று லட்ச ரூபாய்கள் பெறுமதியான அந்த சொத்துக்கள் கடைகளாக, வீடுகளாக இருந்தும் சாமானிய கூலிகள் தான் அங்கு கொடுக்கப்படுகிறது. இது ஆக பெரிய ஒரு அநியாயம். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய வீட்டுக்கும் நாம் செய்யும் பெரும் பாவம் என்று நாம் இங்கு அடையாளப்படுத்துகிறோம். இலக்கம் ஒன்று ஒரு பேர் வருகிறது, அது ஒரு ஃபோன் ஷாப். மூவாயிரத்தி ஐநூறுரூவா கூலி கொடுக்குறாங்க, அதோட பொறுமதி தொண்ணூறாயிரம் ரூபா. இன்னும் ஒரு வீடு, அதுக்கு ஆயிரம் ரூபா தான் கூலி கொடுக்குறாங்க, நாற்பதாயிரம் ரூபா பொறுமதி இருக்கு. இன்னொரு டெக்ஸ்டைல் கடை இருக்கு, ஐயாயிரம் ரூபா தான் கூலி கொடுக்குறாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா பொறுமதி. இன்னொரு வீடு ரெண்டாயிரம் ரூபா தான் கூலி கொடுக்குறாங்க, அறுபதாயிரம் ரூபா பொறுமதி. இன்னொரு புடவை கடை, அது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கூலி கொடுக்குறாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா பொறுமதி. ஃபார்மசின்னு ஒன்று போட்டிக்கிறாங்க, ஐநூறுரூவா தான் கூலி கொடுக்குறாங்க, எழுபத்தையாயிரம் ரூபா பொறுமதி. அடுத்தது ஒரு வீடு, அது ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அறுபதாயிரம் ரூபா பொறுமதி. இன்னொரு தேயிலை கடை ஒன்று இருக்குது, அதுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கூலி கொடுக்குறாங்க, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பொறுமதி.
இன்னொரு கடை பதினையாயிரம் ரூபா கூலி கொடுக்குறாங்க, அதுக்கு முப்பத்தி மூவாயிரம் ரூபா பெறுமதி. இன்னொரு வீடு ஆயிரம் ரூபா தான் கொடுக்குறாங்க, நாற்பதாயிரம் ரூபா பெறுமதி. இன்னொரு கடை கடலை கடை நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, பதினையாயிரம் ரூபா பெறுமதி. இன்னொரு கடையும் ஊடும் ஒன்றுக்கு சேர்ந்து போடப்பட்டு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா பொறுமதி. இன்னொரு வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அதே இடத்துல ஒரு கடையும் இருக்குது, அதுக்கு நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, ஆறாயிரம் ரூபா தான் கொடுக்குறாங்க, ரெண்டையும் பொறுமதி எழுபத்தையாயிரம் ரூபா. இன்னொரு வீடு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, பத்தாயிரம் ரூபா பொறுமதி. இன்னொரு வீடு ஐநூறுரூவா தான் கூலி கொடுக்குறாங்க, அறுபதாயிரம் ரூபா பொறுமதி. இன்னொரு கடை தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறுவா கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பொறுமதி. இன்னொரு கடைக்கு அறுபத்தாறாயிரம் ரூபா கூலி கொடுக்குறாங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா பொறுமதி. இன்னொரு கடைக்கு அறுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கூலி கொடுக்குறாங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ஆயிரம் பொறுமதி. இது கட்டுகாஸ்தோட்ட மொய்யதீன் ஜும்மா மஸ்ஜித் அவங்க காட்சிப்படுத்தி இருக்கக்கூடிய தரவுல தான் நீங்கள் சொல்லிக்கிறேன். இப்படியே இவங்களை ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வைங்க, மாஷா அல்லாஹ். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே வச்சா ஆ நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் மீந்தோம், எங்களுக்கு இதில் சொந்தம் இருக்கி, நாங்கள் இப்படி கொடுத்தோம் அப்படி கொடுத்தோம்னு சொல்லி ஐப்புறம் வழக்கு போய்த்து ஐப்புறம் ஒரு நாற்பது வருஷம் வழக்கு போகும், பரம்பரை பரம்பரையாக, அப்புறம் அடிச்சு கொண்டு சாவணும். இப்படி தான் பறிப்போரை, இப்படி தான் பறிப்போரை. இப்போ கண்டிலேருந்து நேராக பஸ் எடுத்து இல்லாட்டி கோச்சில் ஏறி வாங்க கொழும்புக்கு. கடைசியாக எந்த ஸ்டேஷனில் இறங்குவீங்களோ அந்த இடத்துல ஒரு பள்ளியை பற்றி சொல்கிறேன். இலங்கையின் கொழும்பில் உள்ள ஒரு ஜும்மா மஸ்ஜித் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் ஒரு இடத்தில் கட்டப்பட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மஸ்ஜித். இது முதலில் ஒரு தங்க கடையோட இணைப்பாக இருந்தது. பின்னர் உள்ளூர் இந்திய முஸ்லிம் சமூகத்தின் பிரார்த்தனைகளுக்காக தனித்துவமான அடர் பச்சை மினார் ரெட்டுக்கள் மற்றும் குய்மானத்துடன் அது விரிவடைந்தது. இந்தோ சாரசெனிக் பாணிகளை கோதிக் நியோ கிளாசிக்கல் அதாவது கிளாசிக்கல் கூறுகளுடன் ஒரு தனித்துவமான அடையாளமாக அந்த மஸ்ஜித் நிர்மாணம் செய்யப்பட்டது பத்தொன்பதாம் நூற்றாண்டில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நூற்றி இருபத்தாறு வருடம் பழமையான பள்ளி. இந்த பள்ளிக்கு சொந்தமான நாற்பத்தி ஒரு கடைக்கு நாற்பத்தி ஒரு கடை, என்னென்ன கடை தெரியுமா? தங்க கடை, இந்த பழைய சாமானம் ஆன்டிக் அது, மற்றது மாணிக்க வியாபாரம், மற்றது மணி சேஞ்சரிங், சல்லி உருட்டுற பெரட்டுற அனுப்புகிற எடுக்கிற ஏற்றுற இறக்குற, அடுத்தது ஏஜென்சி ரிக்ரூட்டிங், இந்த ஆம்பளை பொம்பளையில் வெளிநாட்டுக்கு ஏற்றுறை. அடே மாஷா அல்லாஹ், நல்ல விஷயம். மஸ்ஜிதுக்கு சொந்தமான கடையில் இந்த ஆம்பளை பொம்பளையில எல்லாம் ஏற்றுற அங்கனுக்கு வருவாங்க, பொம்பளையிலும் வருவாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு வேலை பேசி அனுப்புறே, இவ்வளோ சம்பளம் இப்படி இப்படி, அப்போ அவங்களும் வாரு நல்ல. இப்படி நாற்பத்தி ஒரு கடை எல்லாம் gem business, antique jewellery, money changing எல்லாம் ஏழைகள் தான் கடை செய்கிறாங்க. ஏழைகள் அவ்வளோ பேரும் முஸ்லீம்கள். அல்லா வீட்டில் கடை எடுத்துக்கிற அவ்வளோ பேரும் முஸ்லீம்கள். பின்னுக்கு தரப்போகிற நான் அவங்க கொடுக்குற ரெண்ட்டுகள் கூலிகள். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் அடிச்சிக்கிறாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு சில ஆட்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக கூலி கொடுத்தே வந்து ஒன்றாவது கடை நாலாயிரம் ரூபா அட்வான்ஸ் டவுன் பேமெண்ட்டும் கொடுத்திக்கான். சில கடைகள் சிலது கொடுக்காததும் மீக்கி பத்து கடை டவுன் பேமெண்ட் கொடுத்தில்ல, இன்னும் கூட இருக்கும். நான் கொஞ்சம் குத்து மதிப்பாக உங்களுக்கு சொல்லி கொண்டு போகிறேன்.
ஒன்றாவது வந்து நாலாயிரம் ரூபா கூலி கொடுக்குறாங்க. ரெண்டாவது கடை பதினாலாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா கூலி கொடுக்குறாங்க. மூணாவது கடை எட்டாயிரம் ரூபா, ஐப்பறம் எட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா, ஐப்பறம் எட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா, ஐப்பறம் எட்டாயிரம் ரூபா, ஐப்பறம் எட்டாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா. எல்லாம் ஏழைகளா? எல்லாம் ஏழைகள். ஜுவல்லரி, மணி சேஞ்சரிங், ஆன்டிக் சாமானம், மாணிக்க வியாபாரம், ரிக்ரூட்டிங் எட்டாயிரம், நாலாயிரம், நாலாயிரம். அடே கட்டுகாசத்தோட நல்லமே ஓய், கட்டுகாசத்தோட நல்லமே. கொழும்புல கொழும்புல கொழும்பு ஸ்டார்ட் ஆகிற இடத்துல நிலமா பள்ளி சொத்து, பள்ளி சொத்து ஐயாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம் கூலி கொடுக்குறானோல். இப்போ இது இந்த அமௌண்ட்டுவல் இப்படி கொடுக்குறத பொருந்தி கொண்டு கொண்டு போகிற தாரு மஸ்ஜிது நிர்வாகம். மஸ்ஜிது நிர்வாகத்துக்கு வாரவங்க என்ன செய்கிற? நிர்வாகத்துக்கு வந்து அவங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு, இல்லை அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு, இல்லாட்டி அவங்களுக்கு ஆள் போட்டு எடுக்கிறேன். இதுகளுக்கு அடிச்ச இன்னொரு கேம் ஒன்று என்னன்னு சொன்னால், அடே பள்ளிக்கு நாலாயிரம், ஐயாயிரம், எட்டாயிரம் கூலியை கொடுத்து அவன் நாற்பதாயிரத்துக்கு வேறொத்தனுக்கு அந்த கடையை கூலி கொடுத்தீரா. எப்படி அடி? முப்பதாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம் சும்மா திண்டு கொண்டிருக்கிறான் அல்லா விட்டு சொத்து. அடே அல்லாடு வீட்டுக்கு போக வேண்டிய சல்லி. கிட்டத்தட்ட அந்த கடை கொழும்பு ஸ்டார்ட் ஆகுற இடம் ஒன்றுலேருந்து பதினஞ்சு மட்டும் மீக்கேனா ஆ குறைஞ்சது ஒரு லட்சம் கூலி கொடுக்கலுமா? ஒவ்வொரு கடையும் ஒரு லட்சத்துக்கு கூலி கொடுக்கலும். ஒரு லட்சத்துக்கு மேலே போனாலும் கீழே வராது. ஏண்டா செய்கிற அவ்வளவுமே பெரும் பெரும் வியாபாரிகள், பெரும் பெரும் வியாபாரம் எல்லாம் மணி சேஞ்சரிங்கும் ஜுவல்லரியும் மாணிக்க வியாபாரமும் ஆன்டிக் சாமானமும் குறைஞ்சது ஒரு லட்சத்துக்கு மேலே கூலி கொடுக்கலும். நீங்கள் ஒரு லட்சம் மேனி கூலிக்கு கொடுத்தா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நாற்பத்தி ஒரு லட்சம் பள்ளிக்கு வருமானம் வரும். நான் ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு இதுக்கு பின்னால். நாற்பத்தி ஒரு லட்சம் மெயின் ஸ்பாட் ஆபரில் இருந்து கப்பல் வெளியே வரக்குள்ள பள்ளி அம்பிடும். நாற்பத்தோரு லட்சம். இது ஒரு மாதத்துக்கு. பத்து மாதத்துக்கு நாலு கோடி பத்து லட்சம். ஒரு வருஷம் பன்னெண்டு மாதத்துக்கு நாலு கோடி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் அல்லாடு வீட்டுக்கு கிடைக்கிற வருமானம் கடைவலால். இப்போ பள்ளிக்கு நாலு கோடி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ஒரு வருஷத்துக்கு வர வேண்டிய வருமானத்தை எப்படி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னால், ஐயாயிரத்தையும் எட்டாயிரத்தையும் எடுத்துக்கொண்டு ஐயாயிரம் மேனி நாற்பத்தோரு கடையும் கொடுத்தா ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் தான் மாத வருமானம். அப்படின்னா பன்னெண்டு மாதத்துக்கு இருபத்தி நாலு லட்சத்தி அறுபதுனாயிரம் ரூபா. அடே நாலு கோடி தொண்ணூறு லட்சத்துக்கு மேலே வர வேண்டிய வருமானம் இருபத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாத்தில் சுருக்கி மற்ற சல்லி எல்லாம் நெருப்பத்தானே அள்ளி கொட்டி கொள்றீங்க. உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அல்லாட வீட்டிலிருந்து எடுத்து அதுக்கு அநியாயம் செஞ்சு அடே சதக்கத்துல் ஜாரியா வக்குப்பு சொத்து இதில் நாங்கள் ஒரு மஸ்ஜிதை நிர்வாகம் நிர்மாணம் செய்யும் பொழுது அந்த மஸ்ஜிதுக்கு ஒரு கல்லை கொடுக்குற ஒரு பயன் பண்ணுவாங்க ஹஸ்ரத்மார். குருவிட சொண்டில் ஈக்கிற அளவுக்கு சின்ன கல்லு துண்டை கொண்டு வந்து கொடுத்தா அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தில் மாளிகை கெட்டுவான். பள்ளிக்கு ஒரு கல்லை கொடுக்குறதுல அந்த அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்து இப்படி தான் அல்லாஹ் தார எங்களுக்கு.
அதை பறிச்சா அது நெருப்பா மாறுமே, இங்கே மாகிரத்திலே அழியுமே. நோய் நொம்பலங்கள், முசீபத்துகள், பிரச்சனைகள், நிம்மதியின்மைகள், குடும்பத்தில் பிளவுகள், முசீபத்துகள், சமூகத்தில் முசீபத்துகள், பிரச்சனைகள். மரியாதைக்குரிய சகோதரர்களே, பத்து வருஷம் பத்து வருஷம் கிட்டத்தட்ட இந்த நா நாலு கோடி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் வர வேண்டிய வருமானம் பத்து வருஷத்துக்கு பார்த்தா நாற்பத்தொம்போது கோடி கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு வர்றாங்க. நாற்பத்தொம்பது கோடி எங்களோட சமூகத்தில் எத்தனை பேர் இந்த பத்து வருஷம் ரோட்டுக்கு இறங்கி இறங்கிப்பாங்க? விதவைகள் எவ்வளோ, அனாதைகள் எவ்வளோ, கஷ்டவாளிகள் எவ்வளோ, பாவத்தாளிகளாக வட்டியில் மாட்டினவங்க எவ்வளோ, ஆ மோசமான தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்க எவ்வளோ, ஆட்டோ ஓட்டுறவனும் ரோட்டுக்கு வாரானோல் கஷ்டம், மேலேருந்தும் கீழே வாரான், படிப்பு தரங்கிறது வசதி இல்லாமல் புள்ளைகள் சீரழியுது. ஆ பொம்பளை பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகள், எங்களோட ஜென்ரேஷனை ஒரு பள்ளியோட ஒரு வருமானத்தை எங்கே போகுதுன்னு பார்த்தீங்களா? யார் நக்குறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? முனீர் முலாஃபர், நீங்கள் இந்த துப்புரவான அரசாங்கம் என்று சொல்லி வந்த இந்த அரசாங்கத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நீங்கள் ஒரு பிரதி அமைச்சர். பயில அடிக்கையில் இந்த அரசாங்கத்தில் இருந்து கொண்டு இடுப்பு முள்ள பெலனா வச்சுக்கொள்ளணும், எவனையும் பார்க்க வேணாம், உங்களுக்கு எல்லாத்தையும் விட அல்லாவை தெரியும். அதை நீங்கள் ஓதி படித்த ஒரு ஆலிம் வேறு. ஒரு முஸ்லீம், ஒரு ஆலிம், ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், துப்புரவான அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அரசியல்வாதி நீங்கள். போதாததுக்கு கலாச்சார மத பண்பாட்டு அலுவல் திணைக்களத்தில் பிரதி அமைச்சர். முஸ்லீம் கலாச்சார பண்பாட்டு அலுவல் திணைக்களம் உங்களுக்கு கீழே தான் வருது. வக்குப்பு சபை, இந்த ஹஜ்ஜி கமிட்டி, அது இது எல்லா தானியமும் உங்களுக்கு கீழே தான் வருது. நீங்கள் ஈக்கிற இடத்துல ஒன்றாவது ஃபில்டர் பண்ணுங்க. ஈக்கிற இடம் துவால, இது எல்லாம் லிங்க் ஆகுற நாட்டில் உள்ள வக்குப்பு சொத்து, சதகத்துல் ஜாரியாக்கள், அது இது மஸ்ஜிதுகள், மதரசாக்கள் எல்லாம் அங்கே தான் லிங்க் ஆகிக்கி அந்த இடம் துவால. ஒன்றாவது நீங்கள் ஈக்கிற இடத்த நல்லா சேலைன் போத்தல் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வந்து மஞ்சள் தண்ணி தொளிச்சு நல்லா கழுவுங்க, அதுலுக்கு துவால. அப்படி நியூஸ் தான் வருது. சிஐடியால் வராங்க, அவரை கொண்டு போய் நாலு மந்தியாலும் விசாரிக்கிறாங்க, ஆவணங்களை காணோம், வக்குப்பு சொத்துக்கள் பதியப்பட்ட ஆவணங்களை காணோம். அவங்க தட்ட பட்டேன்னு சில ஆட்களுக்கு ஒரே நாளில் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி அதை செஞ்சு இதை செஞ்சு எல்லாம் கொடுத்து இதெல்லாம் காணமாக்கினாக்களும் அதில் கேட்கிறாங்க. எல்லாம் செட்டிங் கேம் எல்லாம் நடந்து தான் இன்றைக்கி அல்ல அல்லாட வீட்டுக்கு இப்படி செஞ்சால் இந்த சமூகம் எப்படி இருந்தா எப்படி போனால் எங்களுக்கு என்னன்ற பயணம் அது சாமானிய விடயமாகும். அப்படித்தான் இந்த சமூகம் நாசமாகி சீரழிஞ்சு சின்ன பின்னமாய் போட்டி. மஸ்ஜிதுக்கு நிர்வாகத்துக்கு வர மஸ்ஜிது மஸ்ஜிது சொத்தை களவெடுக்கிறான், அல்லாட வக்குப்பு சொத்தை களவெடுக்கிறான். இப்படி பல தகவல் மிம்பரில் ஏறுறவங்க அதுக்கு தலையங்கமாக மாறிக்கிறாங்க. இந்த காலத்தை கண்டும் காணாமல் இருக்கிறாங்க. நீங்களும் அப்படி இருந்தா இந்த அரசாங்கத்தோட சேர்த்து அல்லாஹ் உங்களுக்கு மலிவை தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்படி வானம் துப்புரவட்டா துப்புரவாயிக்கணும். இது நாங்கள் லஞ்சம் இல்லை, ஊழல் இல்லை, அது இல்லை, இது இல்லை, நாங்கள் நேர்மையாக வேலை செய்வோம், பிள்ளையை கண்டா தடுப்போம், எங்களோட அரசாங்கத்தில் அப்படி செய்ய விட மாட்டோம்னா இறங்கி வேலை செய்யணும். பபாவுக்கும் போட வானம் முனீர் முலாஃபர், நீங்கள் அமைச்சர் ஆகிறதுக்கு முந்தி கீழே என்னென்ன சென்னோ அதெல்லாம் அங்கே நடைமுறைப்படுத்தப்படணும். அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எந்த பள்ளின்னு தேடுங்க, உடனே துப்புரவு பண்ணணும். இதெல்லாம் நாற்பத்தி ஒரு கடை எந்த பள்ளின்னு பாருங்க. இப்படி நாடு முழுக்க எவ்வளோ எவ்வளோ பள்ளி இருக்கு என்று கூறி விடைபெறும் நான் முகமது இஸ்மத். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்று புதன்கிழமை காலையில் பதினொன்று இருபத்தி ஒன்றுக்கு பேசி முடிக்கிறேன்.